அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது ஐயப்ப பக்தர்கள் வந்து கார்த்திகை மாதத்துல ஏன் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தான். இப்போ பொதுவாகவே கார்த்திகை மாதம் நெருங்கிட்டு இருக்கிற இந்த வேளையில வந்து ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை போடுறதுக்கு வந்து தயாராயிட்டு வர்றாங்க. முன்பிருந்த காலத்துல பாத்தீங்கன்னா சபரிமலை யாத்திரை அப்படின்னாவே மகர ஜோதி தரிசனம் தான் முக்கியமா கருதப்பட்டது. மகர ஜோதி தரிசனத்திற்காக சபரிமலைக்கு போகணும் அப்படின்னா விரதம் இருக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரத நாட்கள் வந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கிறது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாற்பத்தி ஓரு நாட்கள் அப்படிங்கிறது கேரளாவில் சபரிமலை வந்து நடை திறக்கக்கூடிய நாள், அதாவது முதல் நாள்ல இருந்து நாற்பத்தி ஓராவது நாள்ல தான் அங்க வந்து மண்டல பூஜையா கொண்டாடப்பட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம விரதம் வந்து முக்கியம் அப்படிங்கிறது கருதப்படுறதுனால இப்போ மகரஜோதி தரிசனம் வந்து கேரளாவில் சபரிமலையில பொன்னம்பலமேட்ல வந்து பாக்குறாங்க. இந்த மகரஜோதி தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னா விரதம் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த நாற்பத்தி ஓரு நாட்களும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுறதுனாலையும் கார்த்திகை மாதத்துல வந்து மாலையிட்டு விரதம் இருந்தாதான் அந்த மகரஜோதி தரிசனத்திற்கு வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் ஐயப்ப பக்தர்கள் வந்து கார்த்திகை மாதத்தை விரதம் இருக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த விரத நாட்கள்ல வந்து சாத்வீகமான உணவு முறைகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் தினசரி மனதார ஐயப்பனை பூஜை செய்யக்கூடிய வழக்கமும் வேணும் அப்படின்னும் குருமார்கள் வந்து சொல்லித்தர்றாங்க. சிறப்புமிக்க கார்த்திகை மாதத்துல மாலையிட்டு விரதமிருந்து மனதார ஐயப்பனை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.